சேலம் மாவட்டத்தில் ஆன் பைபாஸில் சதுரடி பத்தாயிரத்துலேருந்து பதினையாயிரம் விலை போகக்கூடிய ஒரு மெயினான ஏரியாவில் சதுரடி மிக குறைவான விலையில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். ஓமலூர்லேருந்து மேச்சேரி போகிற பைபாஸில் பஞ்சுகாளிப்பட்டி சிந்தாமணியூரில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த ரோட்டில் புதுசாக வர்றவங்களுக்கு இது வந்து மேச்சேரி ரோடா இல்லை பெங்களூர் ரோடான்னு சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமான வளர்ச்சியை வந்து இந்த பைபாஸில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரி வாங்க, ப்ராப்பர்ட்டியுடைய டீட்டெயில் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேல் ப்ராப்பர்ட்டி லொக்கேஷன். ஆன் ரோட்டில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். இதுதான் பைபாஸ். பைபாஸ்லேருந்து அப்படியே ஜாயிண்டாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வீட்டுமனை பிரிவு இது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பஞ்சுகாளிப்பட்டி சிந்தாமணியூரில் கமர்ஷியல் இடம் இன்றைக்கி பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் விலை போயிட்டுருக்கு. அதே என்ஹெச்சில் தான் நம்மளோட இடமும் அமைஞ்சிருக்கு. ஆனால் நம்மளோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக சூப்பராக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்லேயும் சரி, இல்லை உடனடியாக வீடு கட்டி இருக்கிறதுக்கும் ஒரு ஏற்ற இடம் இது. ஆல்ரெடி இந்த வீட்டுமனை பிரிவில் இருபதுக்கும் மேற்பட்ட பங்களா வீடுகள் கட்டி லிவிங்கில் இருக்காங்க. குறைந்தபட்சம் ஆயிரம் சதுரடியிலேருந்து இதில் வந்து மனைகள் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து மிஸ் பண்ணிடாதீங்க நம்மளுடைய சேனல் நேயர்கள்.